Trichyil Malaysia Ponnu. இன்றைக்கி நாம் பார்க்க போகிற ரெசிபி பட்டர் சிக்கன் கிரேவி. வாங்க இப்போ இது எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இன்றைக்கி நான் ஒரு கிலோ சிக்கன் எடுத்திருக்கேன். இதில் கொஞ்சமாக லெமன் ஜூஸ், தயிர், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, நல்லா சூடு பண்ண பட்டர் கொஞ்சம், ஃப்ரை பண்ண வெங்காயம், உங்கள் காரத்துக்கு ஏற்ற சில்லி பவுடர், சீரகத்தூள், மல்லித்தூள், பட்டகிராம் தூள், மஞ்சள் தூள், கொஞ்சமாக மிளகுத்தூள், கடைசியாக சிக்கன் மசாலா சேர்த்து இதை நல்லா மிக்ஸ் பண்ணி அரை மணி நேரம் ஊற வச்சுக்கலாம். அடுத்ததாக ஒரு மிக்சியில் ஃப்ரை பண்ண வெங்காயம், சீரகம், பூண்டு, சில்லி பவுடர் இது எல்லாத்தையும் போட்டு மைய அரைச்சிக்கலாம். பாருங்கள், இது மாதிரி இருக்கணும். இப்போது ஒரு பேனில் பட்டர் ஆட் பண்ணி நம்ம மிக்ஸ் பண்ணி வச்ச சிக்கனை சேர்த்து நல்லா கிளறிக்கலாம். இப்போது இதுக்கு தேவையான தண்ணியும் சேர்த்துக்கலாம். பாருங்கள், நல்லா கொதி வர ஆரம்பிச்சிச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம அரைச்சி வச்ச மசாலாவையும் ஆட் பண்ணிக்கலாம். கடைசியாக கிரேவிக்கு தேவையான அளவு உப்பு போட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதாங்க, நம்மளோட பட்டர் சிக்கன் கிரேவி ரெடி ஆயிடுச்சு. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், முடிஞ்சால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.